நாட்டின் தலைவர் எங்கோ இருக்கிறார், பிரதம அமைச்சர் டெல்லியிலே இருக்கிறார், முதலமைச்சர் சென்னையிலே இருக்கிறார், ஆட்சியாளர் மாவட்டத்தினுடைய தலைநகரத்திலே இருக்கிறார். ஆனால் அவர்களுடைய அரு நிர்வாக அதிகாரம் சின்ன சின்ன கிராமம் வரைக்கும் இருக்கிறது. எப்படி இந்த நிர்வாகம் வந்தது? ஊராட்சி, பேரூராட்சி, பஞ்சாயத்து, இப்படி ஒவ்வொன்றாக அடுக்குகளாக ஏற்படுத்தி மேலே ஒரு அதிகாரம், அதற்கு கீழே ஒரு அதிகாரம், அதற்கு கீழே ஒரு அதிகாரம், அதற்கு கீழே ஒரு அதிகாரம், அங்கிருந்து தகவல் வரும், இங்கே பாஸ் பண்ணப்படும், இங்கிருந்து தகவல் வரும், அடுத்த கட்டத்திற்கு செல்லும். அப்படியே ஒரு செயின் லிங்கை உண்டாக்கி நாட்டிலே நிர்வாகம் என்றால் என்ன என்பதை கற்றுக் கொடுத்தவர்கள் யார்? பஞ்சாயத்து பஞ்சாயத்து என்று பஞ்சாயத்து போர்டு தேர்தல் வருகிறது என்று பேசுகிறீர்களே, பஞ்சாயத்து என்ற செட்டப்பை உருவாக்கியவர்கள் யார்? அதை புரிந்து கொள்வதற்கு ஒரே ஒரு கேள்வி, பஞ்சாயத்து என்ற சொல்லாவது உங்களுக்கு தெரியுமா? முகலாயர்கள் வருவதற்கு முன்பு, அவர்களுடைய ஆட்சிக்கு முன்னால் இந்த தேசத்திலே பஞ்சாயத்து என்ற சொல்லாவது அறிமுகமாக உண்டா? அந்த சொல்லே முகலாயர்கள் கொடுத்த கொடை, வேற எந்த மொழியிலும் கிடையாது. காட்டு பார்க்கலாம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட உலகத்திலே முதல் மனிதன் பேசிய மொழி என்றெல்லாம் பேசப்படுகிற தமிழிலே பஞ்சாயத்து இருக்கிறதா காட்டு. நீ இன்னைக்கு நீ பஞ்சாயத்தை தமிழ்ல சேர்த்துட்ட. உண்மையிலே பஞ்சாயத்து என்பதனுடைய மூல சொல் என்ன, வேர் சொல் என்ன சொல்லு பார்க்கலாம். பாஞ்சாயத், ஏக் தோ தீன் சார் பாஞ்ச், ஐந்து பிரமுகர்களை கொண்டு வழிநடத்தப்படுகிற ஒரு நிர்வாக கட்டமைப்பிற்கு பஞ்சாயத்து என்ற பெயரை முஸ்லிம் முன்னோர்கள் சூட்டினார்கள். நிர்வாக கட்டமைப்பு அனைத்திலேயும் அதனுடைய சொல்லை வைத்து பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிக்க முடியும்.